நம்ம என்ன தப்பு பண்ணோம்? லவ் பண்ணி மேரேஜ் பண்ணது தப்பா? இல்ல. அவனே கொலை பண்ணிட்டு ரெண்டு கொலை பண்ணிட்டு இன்னொன்னு கொலைக்கு சமம் தான். அவன் நான் உயிரோட இருக்கிறானா இரு இத்தனை வெட்டு தாங்கிட்டு நான் உயிரோட இருக்கிறேன். ஆனா அவன் வந்து இவ்வளவு கொலையும் பண்ணிட்டு ஜெயில சந்தோஷமா இருக்கிறான், அவங்க ஃபேமிலி சந்தோஷமா இருக்காங்க, நான் ஏன் கஷ்டப்படணும்? subash பேரை சொல்றதுக்காவது நம்ம உயிரோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் வாழ்ந்து இது வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நான் ஒரு ஏழு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். ஏழு ஆப்ரேஷன் பண்ணிட்டு சென்னையில இருக்கிறேன். சென்னையில வந்து ஒரு கரெக்டாக ஒரு டிசம்பர் ஒரு லாஸ்ட்டு லாஸ்ட் வீக்ல தான் எனக்கு ஃபோ யார் ஃபோன் பண்றாங்க அப்படின்னா ஊத்தங்கரையிலேருந்து எனக்கு போலீஸ் தான் கால் பண்றாங்க. அம்மா இது மாதிரி அவங்க வந்து பெயில் போட்டிருக்காங்கம்மா, நீங்க வந்து வரணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ எனக்கு பயம் வந்துருச்சு. என் தம்பிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது, எனக்கு என்ன பண்றது தெரியல. அவனும் சின்ன பையன், எனக்கும் கோர்ட்டு கேஸ் பத்தி எதுவும் தெரியாது, எங்களுக்கு சுத்தமா தெரியவே தெரியாது. அம்மாவுக்கும் அம்மாவுக்கு வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணல, ஏன்னா அம்மா கொஞ்சம் ரொம்ப பயந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு அம்மாட்ட ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணல. அப்புறம் உடனே என்ன பண்ணாங்கன்னா தம்பி கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறம் மோனகா நம்பரு தம்பிகிட்ட இருந்துச்சு. ஆஹ் தீண்டாமை ஒழிப்புல இருக்காங்க இல்லையா மோனகா, அவங்களோட நம்பர் இருந்துச்சு. அவங்களோட நம்பரை என்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே நான் தான் பேசினேன். நான் ஃபர்ஸ்ட் அவங்களோட மேம் சொல்லி தான் பேசினேன். மேம் இது மாதிரி நான் அனுஷியா பேசுறேன், ஊத்தங்கரையில வந்து ஜாதி ஆணவ கொலையில பாதிக்கப்பட்ட பொண்ணு அனுஷியா தான் நான் பேசுறேன். ஆஹ் இது மாதிரி பெயில் எடுக்கணும்னு எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் நல்லா வாண்டடா நான் போய் அவங்கள்ட்ட கேட்டேன். ஆஹ் கேட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து உடனே என்ன பண்ணாங்கன்னா சாமுவேல் அப்பா நம்பரை கொடுத்தாங்க எனக்கு. சாமுவேல் அப்பா நம்பரை கொடுத்தோன்னே எப்பம்மா சொன்னாங்க அப்பா, இப்பதான் சொன்னாங்கப்பா, நாளைக்கு வரணும்னு சொல்றாங்க, எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்றேன். உடனே அவங்க இருமா நான் கொஞ்சம் ஒரு பத்து ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு டைம் கொடு, நான் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு, அவ்வளவுதான் ஒரு மணி நேரம் தான் கேட்டாங்க. விடிய காலையில ஒரு கரெக்டா ஒரு நாலு மணிக்கு கார் வந்து நிக்குது வீட்டுல. நானும் தம்பி அம்மா மூணு பேரும் அவங்க கூட நாங்க போறோம். சாமுவேல் வந்து அவங்க ஒரு நாலஞ்சு பேர் எங்க கூட அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் அவங்க krishnagiri யில நிறைய பேர் நம்ம தோழர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நம்ம தீண்டாமை ஒழிப்புல இருந்து அவங்க பையன் அவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க.